ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு konnaiur amman pongal /video தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போதுமே பங்குனி மாதம் வர ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை, லாஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த konnaiur amman pongal வைப்பாங்க. அப்படி தான் எல்லாருமே வைப்பாங்க அந்த சைடு. இந்த தடவை வந்து நாங்கள் ஒரு 2 வருஷமாக வந்து வைக்கல. அது நம்ம இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே, அடுத்த பங்குனி வர்றதுக்குள்ளே எப்போ வேணாலும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நம்ம செய்யலாம். அதே இந்த மாதம் ஆடி மாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்றைக்கி நாங்கள் செஞ்சாச்சு. இந்த மாதிரி விறவடுப்பு வச்சு தான் வைக்கணும் வாசலில். அதுக்காக எல்லாமே ஃபஸ்ட்டு நான் ரெடி பண்ணி வச்சுட்டுச்சு முன்னாடியே. இந்த மாதிரி 2 கலசம் வைக்கிறதுக்காக 2 தேங்காய், தேங்காயில் மஞ்சள் தடவி எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டு குங்குமம் எல்லாமே வச்சிடலாம். வச்சு இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி கலசம் வைக்கிறதுக்கு எல்லாம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ரெடி பண்ணி வச்சுட்டு இனிமேல் நம்ம ரெடி பண்ண வேண்டியதுதான். இந்த பாருங்கள், கலசம் வைக்கிறதுக்கு 2 கலசம் செம்பு, வேப்பிலை, இந்த மாதிரி வேப்பிலை தண்ணி ஃபுல்லாக செம்பு ஃபுல்லாக தண்ணி வச்சு இந்த மாதிரி 2 வேப்பிலை வச்சுட்டு அது மேலே இந்த மாதிரி மஞ்சள் எடுத்து வச்சிடலாம். மஞ்சள் தடவுன தேங்காயை 2 தேங்காயை எடுத்து வச்சு அதுக்கு போல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம பொங்கல் வைக்க ரெடி பண்ணலாம். இதெல்லாமே எங்கள் அம்மா தான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு பால் வந்து நம்ம தேவையான அளவு பால் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி இந்த மாதிரி 2 பாத்திரத்துலேயும் ஃபஸ்ட்டு பால் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த பச்சரிசி களைஞ்சி தண்ணி வந்து நம்ம வடிகட்டி இந்த மாதிரி ஊற்றிடலாம். ஃபுல்லாக அந்த பானை 2 பானை ஃபுல்லாக ஊற்றிட்டு இப்போ வந்து அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி இப்போ பற்ற வச்சுட்டாங்க. பற்ற வச்சு பால் தூக்கி வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் வச்சு நெருப்பெல்லாம் நல்லா பற்ற வச்சு பால் பொங்க ஆரம்பிக்க போது பாருங்க, அதில் உள்ள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விரவெல்லாம் வெடித்து வச்சு அப்படியே நல்லா நெருப்பு பற்ற வச்சுட்டாங்க. இதுவும் நல்லா பிடிக்கவும் ஆரம்பிச்சிச்சு. இனிமேல் பால் பொங்கினதுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டு பொங்கல் ரெடி பண்ண வேண்டியதான்.
எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு இடையில நானும் எங்கள் பாப்பாவும் ஒரு செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு அப்படியே பால் நல்லா பொங்கிடுச்சு. பொங்கி அரிசியும் போட்டுட்டாங்க. அதே மாதிரியே 2 பானையுமே அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா எல்லாமே ரெடி பண்ணி லாஸ்ட்டாக இந்த மாதிரி பள்ளையெல்லாம் போட்டு பானை எடுத்து வச்சு வாசலில் தான் இந்த மாதிரி பண்ணணும். கொழுக்கட்டை, தேங்காய் எல்லாமே உடச்சி நம்ம கலசத்தில் வச்சு தேங்காயை உடச்சி இந்த மாதிரி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு வெற்றிகரமாக இன்னைக்கு konnaiur amman pongal வச்சு நாங்கள் முடிச்சிட்டோம். 2 வருஷமாக வைக்காதது எல்லாமே சேர்த்து இந்த வருஷம் வச்சு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம கொன்னையூர் அம்மாள்கிட்ட வேண்டிப்போம். ரொம்பவே சக்தி வாய்ந்த சாமிங்க இந்த சாமி. நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ கண்டிப்பாக அவங்க நடத்தி கொடுப்பாங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லி ஆடி ஞாயிற்றுக்கிழமை வெற்றிகரமாக பண்ணிட்டு வந்தாச்சு. எல்லாரும் எப்போதும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அம்மன்ட்ட வேண்டிப்போம். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.